ஐயோ, சீமானெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. அவரெல்லாம் வந்து அதாவது எப்படின்னு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. சீமானெல்லாம் ஒரு அறவேக்காடு மாதிரி. இப்போ
சொல்றாங்க இல்லையா, அது எப்படியா பாக்குறீங்க?
ஆ அது எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறியா?
ம்.
எந்த டிவியில் போட போகிறீங்க?
ஐயா, யூடியூப் சேனலுங்க.
யூடியூப் சேனலா? அது ஒன்றும் அவ்வளோ எங்கள் வயசுக்கு அவர் பண்ணுறது எவ்வளோ ஒன்றும் எங்களுக்கு சரியாக தான் தெரியல.
என்னங்கய்யா காரணம்? எப்படி, ஏன் அப்படி சொல்ல காரணம்?
அவருக்கு அந்த அளவுக்கெல்லாம் அனுபவம் இருக்காதுங்க. ஏதோ வர புதுசாக வராரு.
இல்ல, இப்பதான் வராரு, புதுசா தான் வராரு, அனுபவம் கிடையாது, புதுசா வராரு.
ஆனால் அவருக்கு அந்த நல்லது கெட்டது பார்க்கணுன்ற இது வராது. இவ்வளவு அனுபவம் இருந்து இவ்வளவு அதாவது இந்த ஸ்டாலின் வந்து சின்ன பையன்லேருந்து கம்பு இது மாணவர் அணி அது இது எது எதுவோ வந்து முன்னுக்கு வந்து அந்த ஆள் செய்கிற வேலையவே எத்தனையோ யூடியூப் சேனல் இது சொல்கிறாங்க இல்லையா? அதனால் இவர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியும் அப்படின்றது ஒரு சாத்தியமில்லாதது. அதாவது கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணலாம். இவர்
கடைசி கேள்விங்க, ஒரு ஒரு இப்போ மு- அ- அரசியல் முதிர்வு கூட சீமான் கூட நின்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ, சீமானெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. அவரெல்லாம் வந்து அதாவது எப்படின்னு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. சீமானெல்லாம் ஒரு அறவேக்காடு மாதிரி. இப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ நான் ஒரு பீச்சுக்கு வந்திருக்கிறேன். பீச்சை பற்றி என்ன கேட்டால் என்ன தெரியும்?
ஆ.
புரியுது இல்லையா? அந்த மாதிரி ஒரு அதாவது அதாவது வந்து அவர் பொழைக்கணுன்றதுக்காக எதையான அவனை சொல்லிட்டு இருக்கிறாரு. கட்சி நடத்தணும் அப்படின்றதுக்காக அதாவது யாரோ கட்சி காசு வாங்கி தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன், அதாவது ஒரு டேலண்ட் தனியாக நிற்கிறேன்ற ஒரே இது தானே ஒழிய மேற்ற ஒன்றும் அவர்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது.
இதுபோல் பலர் சீமானை தவறாக அவதூறு பேசுகின்றனர். இதுவே திராவிடத்துக்கு வாடிக்கையாகிவிட்டது. சீமானை புரிந்து கொள்ளாமல் பேசுவோர் சிலர். ஆனால் சீமான் வளரக்கூடாது என்றும் சீமான் வளர்ச்சியை பிடிக்காமல் பேசுவோரும் தான் அதிகம் உள்ளனர். சீமானை தவறாக பேசும் மக்களுக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள்.